East FM நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன சுவாரஸ்யமான விடயத்தை நாங்கள் பார்க்க போகிறோம் என்று சொன்னால், உலகிலே வந்து உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வேலையை வந்து நீங்கள் செய்வதற்கான வாய்ப்பினை எந்தெந்த நகரங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம். உலகளாவிய ரீதியில் எந்தெந்த நகரங்களில் வந்து கிரியேட்டிவ் கரியர்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைந்திருக்கின்றன சொல்லி ஒரு தரப்படுத்தல் வெளியாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது 10வது இடத்தில் வந்து கிரியேட்டிவ் கரியர்ஸை வந்து அதிகமாக வழங்கி கொண்டிருக்கின்ற நகரமாக டப்ளின் இருக்கின்றது. அதற்கு பின்னர் வந்து 9வது இடத்தில் பெர்லின் இருக்கின்றது, 8வது இடத்தில் ரோம் இருக்கின்றது, 7வது இடத்தில் டொரண்டோ இருக்கின்றது, 6வது இடத்தில் ஹாங்காங் இருக்கின்றது. சரி, உலகளாவிய ரீதியில் இந்த கிரியேட்டிவ் கரியர்ஸை வழங்கி கொண்டிருக்கின்ற சிறந்த நகரங்களில் 5வது இடத்தில் இருக்கின்றது பாரிஸ், 4வது இடத்தில் சிட்னி இருக்கின்றது, 3வது இடத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் இருக்கின்றது. முதல் 2 இடங்களில் எந்தெந்த நகரங்கள் இருக்கின்றன உலகளாவிய ரீதியில் இந்த கிரியேட்டிவ் கரியர்ஸுக்கான வாய்ப்பினை அதிகம் வழங்குகின்ற நகரங்கள் என்று சொல்லி பார்க்கும்போது நியூயார்க் சிட்டி வந்து 2வது இடத்தில் இருக்கின்றது. முதலாவது இடத்திற்கு வந்திருக்கின்ற நகர் எதுன்னு சொல்லி பார்த்தால் லண்டன். லண்டன் தான் உலகளாவிய ரீதியில் அதிகளவான கிரியேட்டிவ் கரியர்ஸை வழங்குகின்ற நகரமாக இருக்கின்றது.